Hello friends, welcome to my channel Boys Next World episode six. Actually எனக்கு இந்த சீரீஸை போடவே விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த சீரீஸ் பிடிக்கவே இல்லை. நான் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தூக்க தூக்கமாக வருது. தாலாட்டு கூட பாட வேணாம் போல் இந்த சீரீஸை பார்த்தா நான் ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவேன். ஸோ அப்படித்தான் ரெண்டு நாள் நைட்டு இந்த சீரீஸை பார்க்கலான்னு எடுக்கிறது. பாதி சீரீஸ் பார்ப்பேன், மீதி சீரீஸ்க்கு நான் தூங்கிட்டேன். அப்படியே மொபைலை கையில் வச்சுட்டே தூங்கிடுறேன். அடுத்து டே டைமில் பார்க்கலான்னு எடுத்து டே டைமில் பார்த்தாலும் அதே மாதிரி தான் தூக்கம் வந்துடுது. ஸோ அதனால் இந்த சீரீஸை நான் ஸ்டாப் பண்ணிக்கலான்னு நினச்சா எல்லாரும் திரும்ப திரும்ப போடுங்க போடுங்கங்கிறீங்க. இது சீரீஸ்லேயே சொல்கிறேன், ஒரு மொக்க சீரீஸாக இருக்குதுப்பா. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேர் பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி கொஞ்சம் ஜாலியாக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். லவ் இன் த ஏர் மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இது டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்குது. நிறைய இதில் எதேதோ மறைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த சீரீஸ் எனக்கு புரிஞ்சாதான் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். எனக்கே இதில் நிறைய கன்ஃபியூஷன் போயிட்டே இருக்கா, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே புரியல. சரி, நாங்கள் இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். வாங்க இப்போ எபிசோட் சிக்ஸ்குள்ளே போகலாம். எபிசோட் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே நம்ம சிரோட அந்த அம்மா கூட ஒரு ஆள் சுற்றிட்டு இருப்பான்ல, அந்த ஆள் பூவை பார்க்க வரான். உன்னை பார்க்கணும், அம்மா வர சொன்னாங்க, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், நீ சிறை விட்டு போகணும்னா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒன்றும் பணத்துக்கெல்லாம் விலை போக மாட்டேன்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் பேசிட்டு அப்படியே அந்த பக்கம் பூ போயிட்டான். இந்த ஆள் யாருக்கோ ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்க புலம்பிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறான் பூ. ஆப்போசிட்டில் பார்த்தா சிரோட தம்பி ஜோன் வந்து நிற்கிறான். நான் சிரோட தம்பின்னு சொல்ல, ஏன் எல்லாரும் இப்படி என் லைஃப்பில் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கு ஃபுல்லாக இன்னும் எத்தனை பேர் தான் பார்க்க போகிறேனோ புரியலன்னு சொல்லி பூ மனசுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கான். அப்படியே அவனை பார்த்து ஜோன் சிரிச்சுட்டே நிற்க அந்த சீனை கட் பண்ண அடுத்து இங்கே விம்மை தான் காட்டுறாங்க. சிரோட ரூம்க்கு வந்திருப்பான் போல. ரெண்டு பேரும் லாஸ்ட் எபிசோடில் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்கல்ல, அதை பார்த்துட்டு இருக்கான். பார்க்க பார்க்க குரான் பிடிங்க அந்த பக்கம் வச்சுட்டு சிறு வந்து உட்கார, டே உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், உன்னை பற்றி எனக்கு நிறைய தெரியும்டா, நீ என்கிட்ட உண்மை சொல்கிறான்னு சொல்லி கேட்க, என்ன உண்மை சொல்லணும்? சரி சொல்லுடா, ஏன்டா மறைக்கிற, நானும் பூவும் ஒன்றா இருக்கோம், இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சிர் கேட்க, உண்மையாக சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி எங்கேயாவது மீட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, கனவுல மீட் பண்ணியிருக்கேன். கனவுலையாடா அப்படின்னு சொல்லி விம் கேட்குறான். ஆமாம், அப்போ நீ சொன்னியே அவன் உன் பாய் ஃப்ரெண்டு, நீ அவன் பாய் ஃப்ரெண்டுன்னு, அதெல்லாம் அதெல்லாம் என் கனவு. உண்மையாவா? ஆமாம், அதெல்லாம் என் கனவுன்னு சொல்ல, அட பாவி ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, விம் நான் உன்கிட்ட சொல்கிறேன், ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, நம்மளுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிக்கும், நம்ம கனவுல அவங்க வருவாங்கல்ல, அவங்களே நம்மளை லவ்வராக நினச்சி போல, அந்த மாதிரி தான் இது, சரியா? வேணா விடு, எனக்கு ஹை ஸ்கூல்லேருந்து அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவன் கூட நான் ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது எதுவுமே நடக்கலை, கனவுல மட்டும்தான் அது நடந்தது, அதான் இப்போ நான் சொல்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்க, விம்முக்கு செம்ம கன்ஃபியூஸ்டாக இருக்கான். அப்படியே சாஞ்சிட்டு ஐயோ ஏன் தான் இப்படி படுத்துறானோங்கிற மாதிரி இருக்குது. ஏண்டா நீ அந்த மயக்கத்துலேருந்து எந்திரிச்சு சொன்ன பார்த்தியா என் பாய் ஃப்ரெண்டுன்னு, அதெல்லாம் ட்ரீமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் இரு இரு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், ஆக்சுவலி நான் இதை நம்புறனோ இல்லையோ தெரில, அவன் நம்புறானாடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது அப்படின்னு சொல்லி பார்க்க, நான் அவன்கிட்ட இது வரைக்கும் நான் உன்னை ட்ரீமில் தான் லவ் பண்ணேங்கிறத பற்றி சொல்லவே இல்லை. சொல்லவே இல்லையா? அப்போ என்ன தாண்டா நடக்குது, நீ பேரலல் வேர்ல்ட்லேருந்து வந்தேன்னு சொன்னதா அவன் அப்படியே நம்பிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். சரி, திடீர்னு பார்த்தா அந்த கப்பு தொங்குற மாதிரி இருக்குது. அவன் பாட்டுக்கு விம்ம கண்டுக்காம அந்த கப்பு கிட்ட போய் கப்பை கையில் பிடிச்சிட்டு அண்ணாந்து பார்க்குறான். பார்த்தோன்னே வேக வேகமாக அப்படியே ஓடுறான். விம்முக்கு ஒன்றும் புரியல, இவ எதுக்குடா போகிறான்னு. சரி ஓகேன்னு சொல்லி அங்கே என்னத்தை தான் பார்த்தான்னு நம்மளும் பார்க்கலான்னு அப்படியே எட்டிக்கிட்டு பார்த்தா அங்கே பூவும் பக்கத்தில் ஜோனும் நிற்கிறாங்க. பார்த்த உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஹாய் அப்படின்னு சொல்ல, அடப்பாவி நீ என்னடா இங்கே நிற்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கப்புறம் பார்த்தா வேக வேகமாக சீர் வந்துட்டான். வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறேன்னு ஜோன் கிட்ட கேட்க, நான் அம்மா கிட்ட அம்மா பற்றி பேச தான் வந்தேன், உனக்கு தெரியுமா அப்பா ரொம்ப கவலைப்படுறாருன்னு சொல்ல, இங்கே பாரு அப்பா எதுக்கு கவலைப்படணும், நான் அதை பற்றி பேச விரும்பலன்னு சொல்ல, அண்ணா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கூடான்னு சொல்லி ஜோன் ஏதோ சொல்ல வரான். இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் சரி நீ பூவை பார்த்தது எனக்கு பிடிக்கல, இவன் எதுக்கு அப்ரோச் பண்ண வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, அதுக்குள்ளே அங்கே பூ வந்து நிற்கிறான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் விடுங்கங்கிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வருவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு. டக்குன்னு சரி உள்ளே போயிட்டான். சரி போனோடனே பின்னாடி விம்மு இருங்கடா நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லி அவனும் வந்துட்டான். டோட்டலாக நாலு பேர் உள்ளே போயாச்சு. சரி கேட்குறான், ஓ நீ ஓகே தானே, என் அம்மா உன்கிட்ட ஏதாவது தப்பாக பேசுனாங்களான்னு சொல்லி கேட்க, அது அதுன்னு சொல்ல, என்ன நடந்தது சொல்லுன்னு சொல்ல, விம்மு வந்து அப்படியே உட்காந்துட்டா ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, பூ சொல்லு என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்க, அம்மா ஒரு ஆளை அனுப்பி பூவை டீல் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, என்னதுன்னு புரியல. சரி பார்த்துட்டே இருக்க, உன் கூட பிரேக்கப் பண்ணுமா, எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டு வர சொன்னாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஜோன் சொல்ல, என்னது இப்படி அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல, ஆனால் உன் அம்மா இருக்காங்க பார்த்தியா, இந்த மாதிரி ஆளை பார்த்ததே இல்லைன்னு விம் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். பூ அமைதியாக இருக்க, ஆனால் உன் அம்மா பூவைத்தான் டார்கெட் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி விம் சொல்கிறான். உங்களுக்கு எப்படி அது தெரியும்னு சொல்ல, உனக்கு தெரியாதா, இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ், அது தெரியுமா உனக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்ல, என்னது அது வந்து அது வந்து இவங்க அம்மா ஒரு சைக்கோ மாதிரி தாங்கிற மாதிரி விம் சொல்கிறான். அதாவது எல்லா பேரண்ட்ஸும் குழந்தைகளை ரொம்ப லவ் பண்ணுவாங்க, ஆனால் இவங்க அப்படி கிடையாது, அவங்களோட ப்ராப்பர்ட்டியாக மட்டும்தான் இவங்கள பார்க்குறாங்க, இவங்க கிட்ட அவங்க பேசினதே கிடையாது, இவனும் இப்படி தான் இருப்பான், எதுவுமே மனசில் இருக்கிறத சொல்லவே மாட்டான், அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பான் தெரியுமா, அது எனக்கு அது எனக்குன்னு சொல்லி விம் ஏதோ யோசிக்க என்னதுங்கிற மாதிரி பூ பார்த்துட்டே இருக்க, அவங்க நாங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கும்போது ஒரு டீச்சரை ஹராஸ் பண்ணி டூ சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறான் ஜோன். அதாவது ஒரு டீச்சரை ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுச்சு இந்த பொம்பளை, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அந்த மேடம் பேசினாங்க. நம்ம ஊர் கொலை அடி சண்டையில் கூட இப்படிலாம் பேச மாட்டாங்க. அது என்ன டாபிக் அப்படின்னா, நீ என் ஹஸ்பண்டை வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி டாபிக். அந்த டாப்பிக்கை நம்ம டீப்பாக போனோம்னா நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் அதை விட்டுடலாம். நான் கண்ணில் பார்த்தேன் நீ இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த டீச்சரை போட்டு இந்த மேடம் ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஸோ இதை டார்ச்சர் பண்ண விளைவாக அந்த டீச்சரோட ஹஸ்பண்டு எல்லாரும் முன்னாடி வந்து டீச்சரை பற்றி தப்பு தப்பாக பேச, சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட்டோட அம்மாலாம் நீ இந்த மாதிரி டீச்சரா இந்த மாதிரி டீச்சரான்னு சொல்லி ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த டீச்சர்னால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இதுக்கு மேலே உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த டீச்சர் சூசைட் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்த மொத்த ஸ்டோரியும். இது இன்னும் கொஞ்சம் டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் வல்கராக டீப்பாக போயிட்டு இருந்துச்சு. நான் அதை ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இந்த இன்சிடெண்ட்க்கு அப்புறம் தான் அங்கிள் கண்டிப்பாக இந்த பொம்பளை கூட இருக்க முடியாதுன்னு சொல்லி டைவர்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படித்தானா, அவங்க அம்மா டைவர்ஸ் கொடுத்துட்டாங்களான்னு பூ கேட்குறான். ம் அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேர் கூட கூட அவங்க ஒன்றும் அவ்வளோ அட்டாச்சாலாம் கிடையாது, ஏதோ பேருக்குன்னு இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க யார்கிட்டயுமே அப்படி தான் இருப்பாங்க, திருப்தியாலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ ஓகே போனால் போட்டும் டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் டைவர்ஸ் பண்ணோடனே ஒரு குழந்தைய நான் வச்சுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதான் இதெல்லாம் நடந்தது, அது புரியுதான்னு சொல்லி கேட்க உடனே பூ கரெக்டாக சிற பார்க்குறான். ஸோ அவங்க சூஸ் பண்ண அந்த பையன் சிறுதானாங்கிற மாதிரி பார்த்துட்டே, நீங்கள் உங்கள் அம்மா கிட்டேயும் ஜோன் வந்து அப்பா கிட்டேயும் இருந்தாங்களா? ஆமாம், அம்மா எடுத்த முடிவு கரெக்டான முடிவு தான். ஏன்னா ஜோன் என்னை விட சின்ன பையன், அவனால் கண்டிப்பாக இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கிறது தானே முக்கியம், நீங்கள் வயசானாலும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்களா, எட்டு வயசில் உங்களால் என்ன யோசிக்க முடியும்னு சொல்ல, இல்லை போ எனக்கு ஓகே தான், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஓகே அக்செப்ட் பண்ணி தான் அங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, உனக்கு ஒன்றுமே புரியாது, நீ நினைக்கிற மாதிரி அந்த லேடி கிடையாது, அவங்க ஒரு நாள் கூட சிறு அவங்க பையன் மாதிரி நினச்சதே கிடையாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் பழி வாங்கக்கூடிய ஒரு டூல் மாதிரி தான் வச்சுருந்தாங்க, ஒரு சோபீஸ் மாதிரி இவன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது, அவங்க எப்பயுமே ரொம்ப ஓவராக கொடுமைப்படுத்திகிட்டே இருப்பாங்க தெரியுமான்னு சொல்ல, உங்களுக்கு ஃப்ரீடம் வேணாமான்னு சொல்லி கேட்க, எனக்கு ஃப்ரீடம் வேணும் தான், ஆனால் அது இதோடு முடிஞ்சிச்சுன்னு சொல்ல, உனக்கு ஒன்று தெரியுமா பூ, இவன் யூனிவர்சிட்டி முடித்தோடனே இவங்க அம்மா சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும், அது வரைக்கும் இவன் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், இந்த நாலு வருஷத்தில் இதோடு முடிச்சது அம்மா சொல்கிறத ஏற்றுக்கிட்டு அப்படியே இருக்கணும். எட்டு வயசாக இருந்தது அப்போ சண்டை போட முடியல, இப்போ ஏன் இவனால் பேச முடியலன்னு டென்ஷனாக இருக்கு எனக்குன்னு விம்ம சொல்ல, விம் சொல்கிறது கரெக்டு தானே, நீ இந்த மாதிரி இருக்க, இப்போ அப்பா கூட டோட்டலாக மாறிட்டார், கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்ல, இதில் எந்த ஹெல்ப்பும் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சிறு அமைதியாக இருக்கான். நான் சொல்கிறது உனக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஜோன் பேச வரான். பூ உடனே சொல்கிறான், கரெக்டு தான், உன்னோட லைஃப்பை நீ வாழணும்னு தான் எனக்கும் தோணுது, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. என் அப்பா இறந்து போகிறப்ப என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா, உன்னோட லைஃப்பில் உனக்கு எப்படி இருக்கணுமோ நீ இருந்துக்கலாம், ஏன்னா இது உன்னோட வாழ்க்கை, உன்னோட வாழ்க்கை உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும், அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை நினச்சிட்டு தான் நான் இப்போ வரைக்கும் இருக்கேன். ஏன்னா பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் சரி, என்னோட லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ப்ளீஸ் சார் நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட லைஃப்பில் எவ்வளோ ஹாப்பி வேணுமோ அதை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும், ப்ளீஸ் மற்ற எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பூவை ஹக் பண்ணிட்டு சிறுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, என்ன பேசுதுன்னு புரியாமல் அமைதியாக அப்படியே உட்காந்துருக்கான். அவனை பார்த்துட்டு உடனே பீம் சொல்கிறான், சரி ஒன்று பண்ணலாமா, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நீ வெளியே வரணுங்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்லி தரட்டான்னு சொல்ல, என்னடா சொல்ல போகிற சொல்லு, நான் மட்டும் ஆசைப்பட்டா இந்த லைஃப்பில் இருக்க போகிறேன், நான் பூவை மீட் பண்ண அடுத்த செகண்ட் என்னோடய லைஃப்பில் எல்லாமே எனக்கு மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை ஹை ஸ்கூலில் பார்த்தேன் பார்த்தியா, அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு தான் நினச்சேன், பட் அப்போ என்னால் முடியல, என்னால் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தான் இருக்கேன், இப்போ உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி பூவை பார்த்துட்டே இருக்கான். என் லைஃப் ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச ஒருத்தர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல, என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணுதுங்கிற மாதிரி பூ அப்படியே பார்த்துட்டே இருக்கான். வேணா ஒன்று பண்ணலாம், நான் சொல்கிறத கேட்குறீங்களா அப்படின்னு விம்மு சொல்கிறான். என்னடான்னு எல்லாரும் பார்க்க, நம்ம வேணா ஒன்று பண்ணலாம், அதாவது உன் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி இருக்க அதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. டைம் எல்லாம் மாறிடுச்சு, நீ ஆசைப்பட்டபடி உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, அவங்க என்ன தான் நினச்சாலும் மாற்ற முடியாது, அவங்க உன்னை எதுவுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பண்ணலாம். அவங்க எத்தனை பீப்புள் உங்களை சுற்றி வச்சா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப்பை வாழலாம், ஓகேவான்னு சொல்ல, என்னடா சொல்கிற, பூக்கு இதனால பிரச்சனை வராதா? என்ன பிரச்சனை, எனக்கெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்ல, ஏ அவன் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? புரியுது புரியுது, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க என்ன டார்கெட்டாக ஏதாவது யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி பூ சொல்கிறான். இங்கே பாருங்கள், உங்களோட லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு காட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம் எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான் சொல்கிறபடி இருங்கன்னு சொல்ல, பூ நான் சொல்கிறத கேளு, நீ பேசுறது தப்பு, அவன் சொல்கிறது உனக்கு புரியுதான்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறான். சரி இப்போ தானே எனக்கு புரியுது, உன் பிரதரோட பாய் ஃப்ரெண்ட் உண்மையாகவே க்யூட்டுடா, சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டான் பார்த்தியா, எனக்கும் இதே மாதிரி ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஜோனு விமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜோனும் சிறுவும் வந்துட்டுருக்காங்க. சிறு சொல்கிறான், இதுக்கப்புறம் வரமா இருந்தால் சொல்லிட்டு வாடா சரியா அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்று நினச்சா கவலையாக இருந்ததான், அப்பாவும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, அதனால தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு ஜோன் சொல்கிறான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் சரியா, என்ன நடந்தாலும் கண்டிப்பாக உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சிறு சொல்கிறான். பிசிர் உன்கிட்ட அப்படின்னு சொல்லி ஜோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லி கேட்க, அப்பா உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்கன்னு சொல்ல, என்னை பற்றி கவலைப்பட வேண்டான்னு சொல்லு, என்ன நான் பார்த்துப்பேன்னு சொல்ல, அவர் மேலே இன்னும் நீ கோமா இருக்கியா அப்படின்னு ஜோன் கேட்குறான். ஒரு மாதிரி யோசிச்சுட்டு, அது ப்ளீஸ் அவருக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, இது நடந்ததுக்கும் அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, புரிஞ்சுக்கோ, உன் மேலே அவர் ரொம்ப கவலையாக இருக்காருன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன், நிறைய வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சுடா, எல்லாமே சரியாக தான் இருக்கும்னு சொல்ல, நீ என் மேலே கோவமா இருக்கியான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சிர் சொல்கிறான். நான் உன்னை விட பெருசாக இருந்தால் கண்டிப்பாக நான் அம்மா கூட போயிருப்பேன்ல, நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டீல அப்படின்னு ஜோன் சொல்கிறான். ஏ ஓசோன், நீ என்ன லூசு மாதிரி பேசுகிற, உன்னை விட நான் சின்ன பையனாக இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த பொம்பளை கிட்ட உன்னை இருக்க விடவே மாட்டேன், நான் தான் இருந்திருப்பேன், உன்னை கண்டிப்பாக இந்த இடத்துல விட்டுருக்க மாட்டேன், ஏன்னா நான் இங்கே இருக்கிறது தான் சரியாக இருக்கும், நீ இங்கே வந்தால் சரியாக இருக்காதுன்னு சொல்ல, ஜோனுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. அப்பா கிட்ட சொல்லு கண்டிப்பாக நான் நல்லா இருக்கேன்னு, அவரும் புரிஞ்சுப்பார் சரியா அப்படின்னு சொல்ல, அவனும் அமைதியாக இருக்கான். சரி பார்த்துப்போ நான் வரேன்னு சொல்லி ஷோல்டரில் லைட்டாக கை வச்சுட்டு அவனை பார்த்து சிரிச்சுட்டு சரி அந்த பக்கம் போக, ஜோன் உடனே சொல்கிறான், இது என்னோட டர்ன் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி ஏதோ ஃபீல் பண்ணிட்டு சார் அந்த பக்கம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போக, சேம் டைம் அடுத்து அங்கே நம்ம பூசி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆமாம் நீ சொன்ன மாதிரி என் அம்மா கிட்ட எதிர்த்து உன்னால் நடக்க முடியுமான்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, அது எப்படி வேணாலும் நான் பண்ணுவேன் சரியா அப்படின்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் இல்லைன்னு சிற ஆரம்பிக்கிறான். உடனே பூக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ என்ன சொல்கிற, நீ நினைக்கிற மாதிரி என் அம்மா ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது சரியா அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் பயப்படலாம் கிடையாது, டீச்சரை பற்றி பீம் சொன்னானே அது ஞாபகம் இருக்கா, எல்லாம் இருக்குது இருக்குது, அவ்வளோ ஈஸியெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அவங்க இழக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை வேறு மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி சிறுக்கு டென்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், பீம் சொன்னபடி நீங்கள் முதல்ல என்னோடய ரூமுக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், வாங்க உங்கள் திங்ஸை பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். பீம் சொன்னது ஞாபகம் வருது. ஆல்ரெடி ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் ஆகிட்டீங்க, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தீங்கன்னா பூவை யாரும் ஹர்ட் பண்ண முடியாது, என்ன சொல்கிற அப்படின்னு பீம் சொல்லியிருப்பான். அது அப்படியே சிறுக்கு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தாச்சு. திங்ஸ்லாம் எடுத்து வைக்க பூ டக்குன்னு அங்கே சிரோட பக்கத்தில் போக, என்னாச்சு இப்போ தான் நீ சொன்ன நான் ஒரு ரூமில் உன் கூட இருக்கிறது ஓகேன்னு, உனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லி கேட்க, நான் தான் சொன்னேன், ஆனால் அது வந்து அப்படின்னு சொல்ல, என்ன ரொம்ப பிடிவாதமெல்லாம் இருக்காதுன்னு சொல்ல, நான் ஒன்றும் பிடிவாதமெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, நான் இந்த ரூமில் உன் கூட இருந்தா உன்னோட வெர்ஜினிட்டி உன்கிட்ட இருக்குமான்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, அதெல்லாம் என்கிட்ட எதுவும் நடக்காதுப்பா அப்படின்னு சொல்ல, போன டைம் நடந்தது போன டைம் நடந்தது நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணது, சரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டேன், ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா, இந்த டைம் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு இடையிலன்னு சொல்லி அப்படியே பூவை இழுத்து ஹக் பண்ணுறான். சரி பூக்கு என்ன பேசுதுன்னு புரியல, அப்படியே சிறை பார்த்துட்டே இருக்க அப்புறம் நம்ம சார் செட்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே அவன் பக்கத்தில் போகிறது, அவன்கிட்ட என்னென்னலாம் பண்ணால் சாருக்கு மூடு வருமோ அதெல்லாம் ஆரம்பிக்க, நீ சார் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க நம்ம பூ. பட் சார் விடுற மாதிரி தெரியல, அவன் டீப்பாக போக ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பூ. பூக்கு ஒரு பக்கம் ஷாக்கு, இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி இருக்குது. என்னை பார்த்து பயப்படுறியான்னு சொல்லி சார் கேட்க, பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்கு பயப்படணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிற மாதிரி அப்படியே நின்று அவனை பார்த்துட்டே இருக்கான். சரி விடு விடுன்னு சொல்ல, என்ன விடுறது, ஆரம்பிங்க ஆரம்பிங்க, நான் ரெடியாக தான் இருக்கேன், ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஸ்டார்ட் பண்ணுன்னு திரும்ப திரும்ப வேறு பூ சொல்லிகிட்டே இருக்க சிறுக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. அவனை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் க்ளோஸாக போக அவனை பார்த்துட்டே நிற்கிறான் பூ. அவன் நெத்தியில் ஒரு தட்டு தட்டிட்டு, நீ என்ன தான் நினச்சாலும் நீ நினச்சது நடக்காது, அதுக்கப்புறம் அழுகக்கூடாது இல்லைன்னு சொல்ல, நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே நடந்ததில்லை, அது வலிக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, போதும்டா ஓவராக பேசாத, நீ உள்ளே போய் தூங்கு, நான் கவுச்சில் தூங்கிக்கிறேன்னு சிறு சொல்கிறான். அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பூக்கு. பெட்டு ரொம்ப வாமாக இருக்கும், வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பேசாமல் போய் தூங்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சிறு அவனை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். இவனை பார்த்தாலே டென்ஷனாக இருக்குப்பான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க அவன் பாட்டுக்கு புலம்பிட்டு பூ அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். சரி லைட்டாக அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே அவன் வேலையை பார்க்க, அடுத்து இங்கே ஜாலியாக சார் தூங்கிட்டு இருக்காரு. பட் தூக்கமே வரல. திரும்பி திரும்பி படிக்கிறான், பக்கத்தில் இருக்க டெடியாக ஹக் பண்ணுறான். என்ன பண்ணாலும் தூக்கம் வர மாதிரி தெரியல. எனக்கு ஏன் தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லி வெளியே எட்டி பார்த்தா அங்கே நம்ம சார் சிறு பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் போல. அவனை எட்டி பார்த்துட்டு வெளியே வர, இன்னும் நீ தூங்கலையான்னு சொல்லி கேட்க, அது அது வந்து எனக்கு தூக்கம் வரவே இல்லை, நான் உங்கள் கூட உட்காந்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க அவன் அங்கேயே நிற்கிறான். இங்கே பாரு, உண்மையாகவே இந்த டைம் நான் ஆரம்பிச்சிருவேன், ஆனால் எனக்கு தூக்கம் வரலையே அப்படின்னு சொல்லி பூ சொல்ல, சரி வா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க கப்பை எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து நிற்கிறான். என்னது இந்த கயிறை ரிமூவ் பண்ணிட்டீங்களா? ஆமாம் நான் தான் இங்கே வந்துட்டேனே, அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு சொல்லி நானே ரிமூவ் பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த கப்பை மட்டும் இந்தான்னு பூ கையில் கொடுக்குறான். நீ இப்போ அங்கே போய் உட்காருன்னு சொல்லி இங்கே உட்காந்து சார் அப்படியே ரெண்டு பேரும் பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு மாதிரியே ஹாப்பியாக இருக்குது. அது வந்துன்னு சொல்ல, நீ தூங்க போறீல அதை பற்றி தான் நான் ஒரு பாட்டு பாட போகிறேன்னு சொல்லி சார் அப்படி டீப்பாக ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டோட மீனிங் கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது. பட் அந்த மீனிங்கை நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவன் தூங்குறானோ இல்லையோ நான் தூங்கிடுவேன். ஸோ அதனால் அந்த பாட்டை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா டெலிகிராமில் அன்கட் வெர்ஷன் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நான் சீரீஸ் எதில் பார்க்குறேன்னு கேட்பீங்க. மோஸ்ட்லி நான் வந்து கிஸ் கேஹெச்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் பார்ப்பேன். பட் டெலிகிராமில் தான் மோஸ்ட்லி ஈஸியாக இருக்கும் எனக்கு டவுன்லோட் பண்ண, அப்படியே கேலரியில் டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்துருவேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட அதிகமாக கேட்குற கொஸ்டின் அதே தான். ஸோ அன்கட் வெர்ஷன் வேணும்னா டெலிகிராம் ஆப்லேயே பார்த்துக்கலாம். அதுக்கு பே பண்ண வேணாம், நம்ம ஈஸியாக எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் பார்த்துட்ருக்கேன். ஒரு வழியாக பாட்டு பாடி முடிக்க சாருக்கு லைட்டாக தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு போல். அவனும் அப்படியே சிரிச்சுட்டே குட் பாய் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்த மார்னிங் தான் காட்டுறாங்க. வேக வேகமாக யூனிவர்சிட்டிக்கு நம்ம விம் பையன் வரான். ஆரம்பிக்கலாமா பிகிலுங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படியே உள்ள வர அங்கே அந்த ரோம் பையன் எப்பயும் போல் கேம் விளையாண்டுட்டு இருக்கான். அவன் பக்கத்தில் போய் விம் நிற்கிறான். ஏண்டா சிறை பார்த்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைடா நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு கேம் விளையாட ஆரம்பிக்கிறான். ஏண்டா என்கிட்ட வந்து கேட்குறியே, உனக்கு தானே அதை பற்றி அதிகமாக தெரியும், நீ தாண்டா அவனோட பாடி கார்டு, மறந்துட்டியா? பேசிக்காக சொன்னால் அவங்க அம்மா உன்னை பாடி கார்டாக தானே வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரோம் சொல்ல, இவன் திருந்தவே மாட்டான், இவன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு சிர் எங்கன்னு நீ என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, நான் எதுக்குடா கேட்கணும் லூசாடா நீன்னு சொல்ல, கேளுடான்னு சொல்லி கையில் இருக்க ஃபோனை பிடுங்குறான். சரி கேட்டு தொலைற, சிர் எங்கடா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க, சிரா அவன் எங்கே இருக்கான்னு தெரியுமா, அவன் இப்போ அவனோட பார்ட்னர் கூட இருக்கான்னு சொல்ல சுற்றி இருக்க எல்லாரும் என்னது என்னதுன்னு சொல்லி அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. ஏய் அவனுக்கு எப்பப்பா பார்ட்னர் கிடச்சதுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி மிஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி விம் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான். அவன் எதிர்பார்த்து வந்தது இங்கே நடந்துருச்சுல, அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து சிற்பூ ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க இந்த அசி பையன் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்றானாங்க ஒன்றுமே புரியல. எப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு தெரியலையேன்னு சொல்ல இவன் வேற ஊட்டி ஊட்டி விட்டுட்டு இருக்க. அதை பார்க்கும்போது அங்கே அந்த அசி பையனுக்கு இன்னும் பற்றிக்கிட்டு வருது. என்கிட்ட சொல்லாமே இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்காங்களான்னு சொல்ல, இந்தாங்க ஆம்லேட் சாப்பிடுங்கன்னு சொல்லி பூ ஊட்டி விட அதை அப்படியே சிறு சாப்பிட்டுட்டே இருக்கான். அப்புறம் சிறு கேட்குறான், உனக்கு உண்மையாகவே எங்கள் அம்மாவை நினச்சா பயமா இல்லையா அப்படின்னு. உடனே பூக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் தான் எத்தனை டைம் சொல்கிறது, எனக்கு யாரை பார்த்தும் எந்த பயமும் கிடையாதுன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப ஏன் இப்படி சொல்கிறீங்க? என்னை பார்த்தா நான் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கலாம், அதுக்காக எல்லாத்துலேயும் நான் சாஃப்டாக இருப்பேன்னு அவசியம் கிடையாது. யாராவது என்கிட்ட சண்டை போடணுன்னு வந்தால் கண்டிப்பாக சண்டை போடுவேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்சவங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணால், என்னது பிடிச்சவங்களா, அது அது வந்து ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஐயோ என்னடா வளர்னேங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது போக்கு. இங்கே ஆஷி பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு டீ ஓடி வந்து ஆஷியோட மண்டையிலே ஒன்று போட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க, அங்கே பாரு அங்கே என்ன நடக்குதுன்னு, பூ அவனோட பாய் ஃப்ரெண்டோடு உட்காந்துருக்கான் கேம்பஸ்குள்ளே, அதைத்தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவனுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை பாரு, எனக்கெல்லாம் பீசிற பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி ஆஷி பாட்டுக்கு புலம்பிட்டே இருக்கான். பூனால எப்படி அவ்வளோ ஈஸியாக அவங்க கூட மிங்கிளாக முடிஞ்சுதுன்னு தெரியலன்னு சொல்ல வா போகலான்னு சொல்லி எல்லாரும் வராங்க. அங்கே வந்தவுடனே நளினுக்கு திடீர்னு ஒரு டவுட்டு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஆரம்பிக்க என்னது சொல்லுன்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் ஷாக்காக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அது நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம்னு சொல்லி டக்குன்னு சீரோட கையை பிடிச்சிட்டு பூ சொல்ல, அட பாவி என்னடா சொல்கிற, ஃபைனலி நீயும் ஒரு பப்பட் கிடச்சிருச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அசி சொல்ல, பின்ன அவன் ஒன்ன மாதிரி இருப்பானா, நீ வாய் மூடிட்டு ஓவராக பண்ணிட்டு இருக்க, இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட அசி அப்படியே டீ பக்கத்தில் வர டீ மண்டையிலே ஒரு தட்டு தட்டுறா. ஏய் எதுக்குடி நான் அடிக்கிற, உன் ஃப்ரெண்டை பார்த்தியா எப்படி இருக்கான்னு, அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிறத பாரு எப்படி இருக்குது, ஆனால் இதை பார்த்தாலே தெரியுது அவன் ஆல்ரெடி புக்கிங்னு, உன்ன மாதிரி கிடையாது, சரியா ஓவராக பேசாமல் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஆஷியை டீ அடிச்சுட்டே இருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு நளின்னு சொல்கிறா. ஹாப்பியா, எதுக்கு ஹாப்பி அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஃபைனலி உன்னை பத்திரமா பார்த்துக்கிற ஒருத்தர் உனக்கு கிடச்சிருக்காங்களே அதை நினச்சி எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு நளின்னு சொல்கிறா. பூவை பார்த்து பூக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இது விம் சொன்னதுக்காக நடி நடித்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் ஃபேக்கான்னு எனக்கு தெரில, பட் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி மைண்டில் பேசிகிட்டு இருக்க மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணுற நம்ம சார் அங்கே நின்று ஜின் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கான். கேட்டுட்டு அவன் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்க அதுக்கப்புறம் விம்மை தான் காட்டுறாங்க. விம் இருக்க பக்கத்தில் ரோம் வரான். என்னடா நடக்குது ஒன்றும் புரியலடான்னு சொல்ல, என்ன புரியல, சரி இப்போ சரி எங்க என்கிட்ட ஏன் கேட்குற, பாய் ஃப்ரெண்ட் கிட்ட போய் கேளு, அவன்கிட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்னடா நடக்குது சத்தியமே எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல விம்மு பையன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் சும்மா காமெடி பண்ணுற மாதிரி கேமு மொபைலு அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது நம்மளுக்கு அதிகமாக தேவையில்லை. ஸோ அந்த சீனை நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். சரி டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வீம பையன் வேக வேகமாக அப்படியே வெளியே வரான். கேம்பஸில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. பார்க்கவும் செம்ம டென்ஷனாக இருக்குது. ஐயையோ தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமோ, கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க லைட்டை பார்த்து விம்முக்கு செம்ம பயம். அப்படியே பயந்து போய் நின்றுட்டுருக்கான். திடீர்னு திரும்பி பார்த்தா ஸ்வதிகான்னு சொல்லி ஜின்னு வந்து நிற்கிறான். அட பாவி உன்னை நான் பேயின்னு நினச்சி பயந்துட்டேன்டான்னு சொல்லி ஜின் அப்படியே ஒரு செகண்ட் பக்கத்தில் போய் கீழே விழுந்துட்டான். ஏ நீ இப்போ ஹாப்பியாக இருக்கியா என்னை பார்த்தோன்னே, எதுக்கு நான் உன்னை பார்த்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏன்னா நான் பேய் கிடையாது மனுஷன், அதனால நீ ஹாப்பியாக இருப்பீல்லன்னு சொல்லி அவன் பக்கத்தில் போய் உட்காந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு நீ ஓவராக பேசுகிற, எனக்கு எதுவும் தேவையில்லை, ரொம்ப ஓவராக என் மைண்டில் என்ன இருக்கிறதுன்னு கேட்ச் பண்ணுறேன்லாம் நினைக்க வேணாம்னு சொல்ல, நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே, சரி நீ என் கூட படம் பார்க்க வரியா இல்லையா, நெக்ஸ்ட் வீக் ஒரு சூப்பர் படம் வந்தானா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கலாம், ப்ரமோட் பண்ணுறக்காக வந்திருக்காங்க தாய்லாந்தில், கண்டிப்பாக இந்த மூவி உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான்லாம் எந்த படத்துக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வெந்திருக்கிறான்.
ஏ நான் உன் கூட வரணுமா, எதுக்கு நான் உன் கூட வரணும், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி விம்மு பேச, ஓ அப்படியா, சரி ஓகே, என் பேர் ஜின், என்னோட ஃபர்ஸ்ட் நேம் எல்லாமே சொல்கிறேன், அப்புறம் எனக்கு ஆர்ட்ஸ் படிக்கிறேன், எனக்கு இருபது வயசு, கிரே கலர் நான் பிடிக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்க. இரு இரு, எதுக்குடா இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, நீ தானே சொன்ன என்னை பற்றி உனக்கு தெரியாதுன்னு, ஸோ நான் இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் அதை கேட்கவே இல்லை உன்கிட்டன்னு சொல்ல, எப்படியும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிப்ப, நம்ம க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சுன்னு அதான் முன்னாடியே சொல்லிட்டேன்னு சொல்ல, நான் எதுக்கும் உன் கூட க்ளோஸ் ஆகணும், அதெல்லாம் க்ளோஸ் ஆக முடியாது, ஸ்டோரி முடிஞ்சது போ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பூ வந்து சீரை டேட் பண்ணுறான் கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்க, இப்போ நீ என் கூட மூவி பார்க்க வரலனா நான் பூக்கிட்ட தான் கேட்கணும், ஸோ கண்டிப்பாக பூ என் கூட தான் வருவான், புரியுதா புரியலையா அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசுகிற நீ, நீ யார் கூட போனால் எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். பட் மைண்டில் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் பேசுகிறான், என்ன பேசுறதுன்னு அவனுக்கு புரியல. உன் கூட நான் வரமாட்டேன் போடான்னு சொல்லி அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்கே அந்த லைட்டை பார்க்கும்போது இன்னும் பயமாக இருக்குது. நான் வேணா உன் கூட வரவான்னு சொல்லி ஜின்னுக்கு புரியுது. அப்படியே பக்கத்தில் வந்து நிற்க, எனக்கு என்னமோ நீ கோஸ்ட்டை பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியுது, நான் உன் கூட வரவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னை யாரும் இன்னைக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்க, ஒன்றும் தேவையில்லை, நீ என்னதான் பேசினாலும் என்னை கரெக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்ல, நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்ல, போடா நீ, நான் எதுவுமே நினைக்கலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போக அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே ஜின் போகிறான். அடுத்த சீனில் பூவையும் செர்ரையும் காட்டுறாங்க. சிர் கேட்குறான் பூக்கிட்ட, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உன் மேலே ஒருத்தருக்கு ரொம்ப அக்கறை, உன் உனக்கு பெஸ்ட்டு மட்டும்தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உன்கிட்ட பொய் சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சிறு கேட்குறான். அதுக்கு பூ ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். நீங்கள் என்கிட்ட பொய் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்லி சிறுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. அப்படியே அமைதியாக அது அதுன்னு சொல்லிகிட்டே இருக்கான். எதுவுமே பேச தோணல. ஃபோனில் கண்டினியூவாக மெசேஜ் வந்துகிட்டே இருக்க, அது ஜஸ்ட் நான் கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். நீ பதில் சொல்கிறியா, நீ பொய் சொன்னால் என்ன சொல்லுவ அப்படின்னு சொல்லி கேட்க, ஃபோனில் மறுபடியும் கண்டினியூவாக மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் சரியா, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் அவன் சொல்கிறான், என் மேலே அக்கறையாக இருக்க ஒருத்தர் என்கிட்ட பொய் சொன்னால் நான் அப்செட் ஆவேன் தான், ஒத்துக்கிறேன், ஆனால் ஒன்று கண்டிப்பாக நான் அவர்கிட்ட கேட்பேன், எதுக்காக என்கிட்ட பொய் சொன்னீங்கன்னு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். பட் எனக்கு இதில் கோவம் வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் உள்ளே போயிட்டான். அவன் உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே சீர் மொபைல் எடுத்து பார்த்தா பீமை தான் கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் கண்டினியூவாக பேசிகிட்டே இருக்காங்க. டேய் என் நம்பர் எதுக்குடா கொடுத்த, அவன் என்கிட்ட படத்துக்கு போகலாமான்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லி ஜின்னை பற்றி கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இவனுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணலாம் தோணலை. ஃபோனை கீழே வச்சுட்டு அப்படியே அமைதியாக இவன் பூவை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து பூ தான் காட்டுறாங்க. பூ நல்லா தூங்கிட்டு இருக்கான். திடீர்னு அவனுக்கு ஏதோ கனவு வரும் போல் அப்படியே அழுதுட்டு கத்திட்டே இருக்கான். அதை பார்த்த உடனே சிறு அவன் பக்கத்தில் வரான். வந்தவுடனே என்னாச்சு, நான் இங்கே தான் இருக்கேன், அழுகாத அழுகாதன்னு சொல்லி பூவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண பூ எந்திரிச்சு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேசுகிறாங்க. வெளியே உட்காந்து பேசுகிறாங்களோ இல்லையோ தெரில, ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிஸ்ஸு கொஞ்சம் டீப்பாக போக அதுக்கு மேலே சுத்தமாக சிறுனால முடியல.
வேணாம் நீ போ உள்ள, இப்படியே விட்டால் எனக்கு வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே அப்படியே பூ ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். இவனுக்கு லாஸ்ட் எபிசோடில் அவன் ஹெல்ப் பண்ணான்ல, அதே மாதிரி சிறுக்கு இப்போ பூ சார் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அப்படியே அங்கே ரொமான்டிக்காக எல்லாமே முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. நான் உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சிர் கேட்குறான். இது அப்படிலாம் இல்லை, ஆக்சுவலி அன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கள்ல அந்த மாதிரின்னு சொல்ல, சாரி இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சிர் சொல்கிறான். அதில் தப்பு என்ன இருக்குது, எனக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, அது வேறு இது வேறு, நான் வேணும்னு விருப்பப்பட்டு உங்க கூட இருந்தேன், நானும் தான் விருப்பப்பட்டு தான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லி பூ சொல்கிறான். சரி நான் போகிறேன்னு சொல்ல, எங்கே போகிறீங்க, ப்ளீஸ் என் கூட இங்கேயே படுக்கலாம்லன்னு சொல்ல, இங்கேயா சத்தியமாக முடியாது என்னாலன்னு சொல்ல, இன்னைக்கு தான் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன ப்ளீஸ் என் பக்கத்துலேயே படுத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி பூ கேட்டுகிட்டே இருக்கான். பட் சிறுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. சிறு அப்படியே அமைதியாக பூவை பார்த்துட்டே இருக்கான். ப்ளீஸ் என் கூடயே படுங்க படுங்கன்னு சொல்லி ரொம்ப கெஞ்சிட்டே இருக்க, சரி போனால் போட்டோன்னு சொல்லி அவனும் படுத்துக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு க்யூட்டாக படுத்துக்கிறாங்க. அந்த சீன் அங்கே கட் பண்ண அப்புறம் மார்னிங் ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு காரில் இறங்கி ஸ்டைலாக வர அவளுக்கு யார்கிட்டயும் இருந்தோ ஃபோன் வருது. ஆன்ட்டி நான் வந்துட்டேன், என்னோடய ஃபியான்சே சிர்ரை பார்க்கறதுக்காக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா. ஆக்சுவலி புதுசாக ஒரு வில்லி வந்துட்டா போல இருக்கு. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.